போதைப் பொருட்களாக எதிராக கோவையில் நடைபெற்ற மாநில அளவிலான கைப்பந்து விளையாட்டுப் போட்டி மாணவ மாணவிகள் விளையாட்டில் ஆர்வம் செலுத்த வேண்டும் என பரிசுகள் வழங்கி அறிவுரை வழங்கிய தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி, போதைப் பொருட்கள் இல்லா மாநிலமாக தமிழகத்தை மாற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு அமைப்பினர் தொடர்ந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் கோவையில் உள்ள டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் நினைவு விளையாட்டுக் குழுவினர் சார்பாக போதைப் பொருட்களா பொருட்களுக்கான பயன்பாட்டு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரமாக மாநில அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான கைப்பந்து விளையாட்டுப் போட்டி கோவை நேரு ஸ்டேடிய வளாக மைதானத்தில் நடைபெற்றது. நாக் அவுட் போட்டிகளாக நடைபெற்ற இதன் இறுதிப் போட்டியில் பெண்கள் பிரிவில் கோவை நிர்மலா கல்லூரி அணியும், ஆண்கள் பிரிவில் எஸ்டிஏடி சபர்பன் பள்ளி அணியும் வெற்றி பெற்று கோப்பைகளை கைப்பற்றினர். இதற்கான பரிசளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பைகள் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தார்.
விளையாட்டில் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று நான் உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். இன்று பொதுவாக நாளை போதைப் பொருளுக்கு எதிரான நாளாக இருக்கிறது. இன்று இந்தியா முழுவதுமே போதைப் பொருளுக்கு இன்றைய இளைஞர்கள் சில பேர் அதற்கு அடிமையாகி இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உங்களை எல்லாம் நல்வழிப்படுத்துவதற்காக இந்த விளையாட்டுப் போட்டியை நடத்தி கொண்டிருக்கும் அன்பு சகோதரருக்கு மீண்டும் ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும். எப்படி என்றால், நாம் பணம் சம்பாதிப்பது இன்று எல்லாம் ஒரு கடுமையான வேலை இல்லை. உயர்ந்த பதவிக்கு நாம் வர வேண்டும் என்றாலும் அதுவும் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரொம்ப அது எப்படி அது கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஒழுக்கத்தோடு நாம் உயர்ந்த இடத்துக்கு வருகிற இன்றைய சூழ்நிலை அது வந்து நம்முடைய பெற்றோர்களுக்கெல்லாம் நாம் செய்யும் கடமை என்று என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மனிதன் உயர வேண்டும் என்றால் அவன் சமூக பணி செய்ய வேண்டும். அந்த சமூக பணி மத நல்லிணக்கத்தோடு அனைவரும் சமம் என்ற நல்லிணக்கத்தோடு நீங்கள் எல்லாம் உயர்ந்த இடத்துக்கு வர வேண்டும் என்று உங்களை எல்லாம் எல்லா வல்ல இறைவனை வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார், கோச் சார் கொஞ்சம் உள்ள வாங்க சார். அப்படியே பாருங்க எல்லாரும்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சம்
நீங்க பாருங்க, கப்பு கொஞ்சம் கீழே இருக்குங்க.
கப்பு மட்டும் லைட்டாக கீழே இருக்கு.
எல்லாம் இங்கே பாருங்கப்பா ப்ளீஸ்.